ஆண்டு நிறைவு நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கிற மாண்புமிகு வழக்கறிஞர் தம்பி நிம்மதி அவர்களே, நூற்றாண்டை தொட்டு கொண்டிருக்கிற கடுமையான தமிழகத்திலே உழைத்து கொண்டே இருக்கிற உன்னதமான ஒரு தலைவராக நம்முடைய தமிழர் தலைவர் மாண்புமிகு ஐயா ஆசிரியர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் குத்தாலம் கல்யாணம் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரை நிகழ்த்திய மாண்புமிகு முனைவர் அதிரடி ஐயா கண்பன் அன்பழகன் அவர்களே, மாண்புமிகு பேராசிரியர் சீனிவாசன் அவர்களே, மாண்புமிகு பேராசிரியர் எழிலரசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற திராவிட இயக்கத்தை சார்ந்திருக்கிற நிர்வாகிகளே, வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதன் பிறக்கிற பொழுது எப்படி இருக்கிறான் என்பது வேறு, வளர்கிற பொழுது அவன் சுயமரியாதை உணர்வோடு வளர வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியார் கற்றுத்தந்த பாடம். அதைதான் நாம் இன்றைக்கும் உணர்வோடு அதை உயிரோடு சேர்த்து அதை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலும் நானாக இருந்தாலும் மேடையில் வந்திருக்கிறேன், ஆனால் கல்யாணமாக இருந்தாலும் வேறு கலர்ல சட்டை போட்டிருக்கோம், பாக்கி எல்லாரும் கருப்பு சட்டை போட்டிருக்கோம். எங்களுக்கு கருப்பு சட்டை போடணுங்கிறது ஆசை அதிகம். ஏதாவது போராட்டம் என்று சொன்னால் அதிலே நாங்கள் பூந்து கொள்கிறோம். மற்ற நேரங்களில் வெண்மை உடையில் வந்து விடுகிறோம். அதற்கு நூறு காரணங்கள் இருக்கு, அதை சொல்லி இப்பொழுது புரிய வைக்க முடியாது. இருந்தாலும் எங்கள் உணர்வு என்பது இந்த சுயமரியாதை உணர்வு என்றைக்கு எங்கள் விட்டு பட்டு போவதற்கு வாய்ப்பு இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு தமிழகத்திலே அல்லது இந்திய அளவில் எந்த கட்சியில் இருந்தாலும் ஒரு எம்எல்ஏ ஆகலாம், எந்த கட்சியில் இருந்தாலும் ஒரு அமைச்சர் ஆகலாம், எந்த கட்சியில் இருந்தாலும் முதலமைச்சர் ஆகலாம், எந்த கட்சியில் இருந்தாலும் பிரதமர் ஆகலாம், ஏன் எந்த கட்சியில் இருந்தாலும் ஜனாதிபதியாக கூட ஆகலாம். ஆனால் சுயமரியாதை வேண்டும் என்று சொன்னால் இந்த கட்சியில் மட்டும்தான் இருந்தால்தான் சுயமரியாதை கிடைக்கும்.
மற்ற இயக்கங்களில் எவ்வளவு பொறுப்புகள் வரும், பதவிகள் வரும், மக்கள் பிரதிநிதித்துவம் கிடைக்கும். ஆனால் சுயமரியாதை உணர்வோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திராவிட இயக்கத்தில் இருந்தால்தான் நிறைவாக இருக்கிறவர்களே சுயமரியாதை இருக்கும் என்பதற்கு அடையாளமாக தான் இன்னமும் நம்முடைய தந்தை பெரியாருக்கு அடுத்து ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கிற ஐயா ஆசிரியர் அவர்கள். அவரை நாம் பார்க்கிறோம். இளமை, வளமை, முதுமை. இளமை முடிந்து விட்டது, வளமை நிறைவடைந்து கொண்டிருக்கிறது, முதுமை அவரை தொற்றிக் கொண்டது. ஆனால் முதுமை தொற்றிக் கொண்டாலும் இன்னமும் நான் இளமை என்ற அந்த வகையில் தான் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய ஆசிரியர் அவர்கள். நான் பல ஆண்டுகளுக்கு முன்னால் செல்ல விரும்புகிறேன். எங்களுடைய ஊர் சாக்கோட்டை இந்த நூற்றாண்டு கொண்டாடுகிற அந்த வகையில் எங்களுடைய ஐயா கணபதியும் நூற்றாண்டில் இணைவார் என்பதை பெருமையாக நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தந்தை பெரியார் அறிவித்து பகுத்தறிவு ஆரம்ப பாடசாலை ஒன்று ஒன்று அங்கே துவங்குகிறது. அந்த துவக்கத்திற்கு வருகின்றவர் தான் நம்முடைய மாணமிகு ஐயா ஆசிரியர் அவர்கள். அந்த துவக்கத்திற்கு வந்தவர் தான், இது நான் சொல்லல, ஐயா தான் அந்த பள்ளிக்கூடத்துல எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவுக்கு அதை சொன்னார். அப்பொழுது முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களும் இவரும் ஒரே பெஞ்சில் படுத்து கிடந்ததை அங்கே சொன்னார். சாக்கோட்டைக்கு எவ்வளவு பெருமை என்பதற்காக நான் சொல்கிறேன். இங்கே திரைச்சீலையில் பல போர்களில் கலங்கொண்ட வேங்கைகளை இங்கே பெயரை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலே என் தந்தையினுடைய பெயரும் அதிலே ஏற்றப்பட்டிருக்கிறது. நான் மிகவும் பெருமை அடைகிறேன், பூரிப்பு அடைகிறேன். இந்த குடும்பத்திலே இருக்கிற காரணத்தினால் இந்த சுயமரியாதை உணர்வு. ஒரு முறை தந்தை பெரியார் அறிவித்த போராட்டத்தில் ஆறு மாத காலம் என்னுடைய தந்தை சிறை சென்றார். அப்பொழுதே அவருக்கு அறுபத்தி ஐந்து வயது. அந்த நேரத்தில் திருச்சி சிறையில் இருந்தவர். இப்பெல்லாம் போராட்டத்துக்கு போறோம், சிறை பிடிக்கிறார்கள், ஒன்றும் மண்டபத்தில் வச்சு பிரியாணி கொடுக்குறான், இல்லை மண்டபத்தில் புளிசோறு வச்சு கொடுத்து ஓட்டு கொண்டு வரட்டி விட்டுறான். ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. அந்த அரசியல் காலம் வேற. அன்றைக்கு சிறைச்சாலை இருந்தவருக்கு அந்த தண்டனை உடை, அந்த கட்டம் போட்ட சட்டை, அரை ட்ரௌசர் போட்டு அந்த தண்டனை உடை. அப்பொழுது அம்மையார் மணியம்மை அவர்களும் நம்முடைய அவருடைய தந்தை பெரியார் இறந்ததுக்கு பிறகு மணியம்மையோட உத்தரவின் பேரில் ஆசிரியர் அவர்கள் சிறை சென்றவர்களெல்லாம் பார்ப்பதற்காக ஒவ்வொரு ஊராக போகிற பொழுது திருச்சியிலே பார்த்திருக்கிறார். என் தந்தையை பார்க்கிற பொழுது கையெல்லாம் புண்ணாக இருந்து அதை மறைத்து கொண்டே ஆசிரியர்கிட்ட பேசியிருந்திருக்காரு. என்னையா உங்களுக்கு என்னன்னு கேட்டாப்புல, என்ன பணி கொடுத்துருக்காங்கன்னு ஐயா கேட்டிருக்காரு. எனக்கு வந்து நெல்லு குத்துற அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். அதை நெல்லை குத்தி குத்தி என் கை தடமாக இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார். பொழுது ஆசிரியர் மிக வருத்தப்பட்டு, வயது முதிர்ந்தவர், அவருக்கு இந்த வேலையை கொடுத்திருக்கிறார்கள் சொல்லி அங்க இருக்கிற ஜெயிலரை அழைத்து, இப்படி வயது முதிர்ந்தவர்கள் இந்த வேலையை கொடுக்குறீங்களே, வேறு ஏதாவது பணிகள் கொடுங்க என்ன ஐயா சிபாரிசு பண்ணதுக்கு பிறகு, அதற்கு பிறகு எங்க ஐயாவுக்கு போஸ்ட் பியூன் வர்ற தபால்ல வாங்கி கொண்டு போய் ஒரு இடமா கொடுக்கறதுக்கான அந்த இடத்தை வாங்கி கொடுத்தவர் இங்கே வந்திருக்கிற நம்முடைய ஆசிரியர் அவர்கள். சில காலங்கள் கழித்து அவர் வந்ததுக்கு பிறகு ஒரு நாள் ஐயா ஆசிரியர் அவர்கள் பெரியார் மாளிகைக்கு எதிர்த்தாவுலதான் எங்களுடைய ஆனந்தம் பிஸ்கட் கடை, நூறு ஆண்டுகளாக இருக்கிற கடை, அங்கே அமர்ந்திருக்க பொழுது அங்கேருந்து வந்து ஒருவர் ஆசிரியர் ஐயாவை பார்க்கணும்னு சொல்றாரு, அதான் எங்க அப்பாவை பார்க்கணும்னு சொல்றாரு, போ போலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. எங்க அப்பா வந்து படுத்த படுக்கையா இருக்கிறார். கடைசி ஒரு ஆறு மாத காலம் அவர் எழவில்லை, படுத்து விட்டார். நினைவுகள் கூட குறைந்து கொண்டே வருகிற நேரம். ஆசிரியர் அடையாளம் கற்றுக்கொள்வாரா இல்லையா என்பது கூட எனக்கு தெரியாது. ஆனால் உடனே ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் பொறுத்து வாருங்கள், ஏன்னா அன்றைக்கு தொலைபேசியெல்லாம் இப்படி கிடையாது. உடனே நானே நேராக இல்லத்துக்கு சென்று எங்க அம்மாவை கூப்பிட்டு எல்லாரும் வந்தாங்க. இந்த மாதிரி ஐயா ஆசிரியர் பார்க்க வரங்கிறாங்க, அப்புறம் எழுப்புங்க அப்படின்னு. எழுப்பி எழுப்பி பார்த்தா ஒரு காதுல விடல, அதாவது இந்த உணர்வு இல்லை. நான் என்ன பண்ணேன், காதுல போய் ஐயா ஆசிரியர் வர்றாங்க அப்படின்னு ஒரு தடவை சொன்ன ரெண்டு தடவை அப்படின்னு அப்படியே ஒரு கண்ணு முழிப்பு வந்தது. ஐயா ஆசிரியர் வீரமணி வர்றாங்களா அவங்கள பார்க்கறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே உடனே எழுந்து எழ முடியாம எழுந்து அமர்ந்ததை நான் என் கண்ணாலே பார்க்கிறேன். உடனடியாக என் தாய் பேர் ஏகாம்பாள், ஏகாம்பாள் அந்த பீரோல கருப்பு சட்டை இருக்கு, என் கண்ணில் இப்பொழுது கூட நீர் வடிகிறது, அந்த கருப்பு சட்டை எடு என்று சொல்லிவிட்டு அந்த முடியாத நேரத்திலும் உட்கார முடியாத நேரத்திலும் கூட அந்த கரு சட்டையை போட்டு கொண்டு வந்ததுக்கு பிறகு ஆசிரியரை பார்த்த பெருமைக்குள்ள குடும்பம் என்னுடைய தந்தை என்பதை, ஆக சுயமரியாதை எப்படி இருக்கிறது என்பதற்கு அடையாளமாக நான் சுட்டி காட்டுகிறேன் ஒழிய என் குடும்பத்தை வெளியிலே கொண்டு வேண்டும் என்பதற்காக நான் அதை சொல்லவில்லை. என் குடும்பம் இருந்த சூழ்நிலைக்காக சொன்னேன், அது அனைவருக்கும் தெரியும்.
அதனால் அதை நான் சுட்டிக்காட்டினேன். அப்பொழுது ஆசிரியர் என்று சொன்ன அந்த வார்த்தை நாளைக்கோ நாளைக்கு மறுதினமோ அப்படி இறக்கப்படக்கூடிய காதிலே ரீங்காரமாக விழுந்து சொன்னால் இதுதான் திராவிட இயக்கத்தின் சுயமரியாதை உணர்வு என்று சொன்னார். அப்புறம் சில நாள்ல இறந்துட்டாரு, ஐயா தான் வந்து படம் தெரிஞ்சுட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, இறந்ததுக்கு வந்தாங்க, படம் தெரிஞ்சதுக்கு வந்தாங்க. இது ஏன் சொல்றேன்னா, இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் பல்வேறு இயக்கத்தை தேர்ந்தெடுத்தாலும் கூட இந்த இயக்கத்தில் இன்றைக்கு தேர்ந்தெடுக்கிற நிறைய இளைஞர்கள் மாணவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் வலைதளம். தந்தை பெரியாருடைய கருத்துக்களை இங்கே நாம் அமர்ந்திருக்கிறோம், ஒரு ஐநூறு பேரோட அந்த போய்விடும். ஆனால் வலைதளங்களில் இன்றைக்கு திரும்ப திரும்ப வருகிற பொழுது இன்றைக்கு இருக்கிற மாணவ செல்வங்க இளைஞர்கள் அதை பார்த்து பார்த்து, ஓ பெரியார் இப்படி இருந்திருக்கிறார், அண்ணா இப்படி இருந்திருக்கிறார், கலைஞர் இப்படி இருந்திருக்கிறார், ஆசிரியர் இப்படி இருந்திருக்கிறார், பெருந்தலைவர் காமராஜர் இப்படி இருந்திருக்கிறார், இப்படியெல்லாம் செய்த காரணத்தினால்தான் இந்த அளவுக்கு நாம் கல்வி அறிவோடு இருக்கிறோம் என்பதை இன்றைக்கு இருக்கிற மாணவ செல்வங்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அங்கேதான் பெரியார் வாழ்கிறார், பெரியார் மறக்கவில்லை என்ற உதாரணத்தை இன்றைக்கும் வாழ்கிறார் பெரியார் என்பதற்கு அடையாளமாக தான் இந்த சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை நூற்றாண்டு என்பதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஒரே ஒரு செய்தி, உலகத்திலே ஒரே ஒரு சாக்ரட்டிஸ் தான், உலகத்திலே ஒரே ஒரு புத்தர் தான், உலகத்திலே ஒரே ஒரு அமானுல்லா தான், இப்படி பலர் சொல்லிக்கொண்டே போகலாம். உலகத்திலேயே ஒரே ஒரு ராமசாமி பெரியார் தான் என்று சொன்னவர் நான் சொல்ல, நான் பிறப்பதற்கு பத்தாண்டுக்கு முன்னாலேயே சுவாமி சிதம்பரனார் அதை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதை நான் வழிமொழிகிறேன். ஆக உலகத்திலேயே புத்தருக்கும் சாக்ரட்டிஸுக்கும் உதாரண புருஷனாக விளங்கியவர் தந்தை பெரியார் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அவர் தோற்றுவித்த இயக்கம்தான் இன்றைக்கு நூறாண்டை கடந்து சுயமரியாதை உணர்வோடு நாம் வாழ்கிறோம். அன்றைக்கு இருக்கிற கூட்டங்கள் வேண்டுமானால் இன்னைக்கு குறைவாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு தலைக்கும் ஒரு லட்சம் பேர் உங்களுக்கு உதாரணம் என்பதற்கு அடையாளம். நீங்கள் இந்த அரங்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஒவ்வொரு திராவிட கழக சார்ந்தவர்களும் ஒரு லட்சத்துக்கு சமமானவர்கள். அப்படிதான் இந்த சுயமரியாதை இயக்கம் வளர்ந்திருக்கிறது என்பதை குறிப்பிடுகிறேன். எங்களை பொறுத்தவரையிலும் திசை மாறி இருக்கிற வழியே கொள்கையை மாறவில்லை. திசை மாறியதற்கு அதுவும் ஒரு காரணம், சூழ்நிலை. தந்தை பெரியாரிடம் பிரிந்த அறிஞர் அண்ணா அவர்கள் வெறும் கொள்கையை மட்டும் சொன்னால் முடியாது, அரசும் வேண்டும் என்ற வகையில் அவருடைய பிள்ளையாக இருக்கிற அண்ணா வந்ததுக்கு பிறகு, அதை கொண்டு வந்ததுக்கு பிறகு, நாங்கள் அதோடு உணர்ந்து அங்கே சென்றதுக்கு பிறகு, நாங்கள் இன்றைக்கு பல பதவிகள் இருந்தாலும் கூட இன்னமும் திராவிட இயக்கம் எங்கள் அகல் நெஞ்சை விட்டு அகலவில்லை என்பதற்கு அடையாளமாக தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
சுயமரியாதை உணர்வு என்றைக்கும் எங்களுக்கு பட்டு போகாது. என்றைக்கும் இந்த கருஞ்சட்டையோடு நாங்கள் உடன் இருப்போம், உடன் இருப்போம் சொல்லி இந்த சுயமரியாதை தூக்கி பிடிக்கிற உங்கள் கரங்களோடு நாங்களும் உதவியாக இருப்போம் என்று சொல்லி ஐயா ஆசிரியர்கள் நூற்றாண்டை தொட வேண்டும் என்று நீங்களெல்லாம் வாழ்த்த வேண்டும். கைத்தட்டி வாழ்த்து. நன்றி, வணக்கம்.